நாடகம் இருக்குது உங்க மத்தியில. அது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். தொலைவில் இருக்கிறவங்க கூட நீங்க கிட்ட வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியாக இந்த நேரத்துல ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்ன, உங்க பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் அவர்கிட்ட கொடுத்துட வேண்டியதுதான். யார்கிட்ட கொடுத்துடணுமா? ஏசப்பா கிட்ட கொடுத்துடணுமா? அவர் தான் இந்த பூமியில வந்து எல்லாரையும் பார்க்கிறவர். இப்போ உங்க இருதயத்தை நான் பார்க்க, ஒருத்தர் இருதயத்தை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அவர் எல்லாருடைய இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறவர். அதனால்தான் இருதயத்துல வாசம் பண்ண, இருதயத்தை எனக்கு என்ன பண்ணுங்க, தாங்கன்னு சொல்றார். நான் உங்க இருதயத்துல வாசம் பண்ணுவேன். ஏன்னா இருதயம் என்ன ஆகும்னா துக்கம் நிறைந்திருக்கும். இருதயம் என்ன இருக்கும்? துக்கம் நிறைந்திருக்கும். அந்த துக்கத்துல இந்த இருதயம் என்ன பண்ணா வலி எடுக்கும் சில பேருக்கு. அந்த வலியினால என்ன பண்ண தாங்க முடியாதா இருக்கும். ஐயோ என் இருதயமே வலி எடுக்குது. சில பேர் சொல்லுவாங்க, என் இருதயமே வலி எடுக்குது, என் இருதயமே வெடிச்சிட போல இருக்கு, நான் என்ன செய்வதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நினைத்துக் கொண்டிருப்பீங்க. ஆனா இயேசு கிறிஸ்து இருதயத்தை நித்தா, அதே இருதயத்தை வெட்டி கூட சொல்ல, இருதயத்தை ஆண்டவரே நான் இருதயத்தை உங்ககிட்ட கொடுத்துட்றேன்ப்பா. இப்போ எவ்வளவு பேர் சொல்லுவாங்க, என் இருதயத்திலே நான் உன்னை வச்சிருக்கிறேன். என்ன பண்ணுவாங்க? எங்க அப்பாவை இருதயத்துல வச்சிருக்கிறேன், எங்க அம்மாவை இருதயத்துல வச்சிருக்கேன் அப்படின்னு பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. ஆனா இருதயத்துல யாரை வச்சுக்கணுமா? ஏசப்பா இருதயத்துல இருங்க, இருதயமே உங்களுக்கு தரேன். அதனாலதான் இருதயம் அந்த சொல்றாங்க, இருதயம் கலங்காது இருப்பது பைபிள் இருக்குன்னா, உங்க இருதயம் கலங்காது இருப்பதாங்க. ஏன்னா அது கண்ணீர், கண்ணில் தான் கண்ணீர் வரும். ஆனா சில பேர் கண்ணீரே வராது. ஆனா இருதயம் என்ன ஆகுமா? வேதனை பட்டு கொண்டே இருக்கும். அந்த வேதனை பட்டு கொண்டே இருக்கும். அந்த வேதனை யார்கிட்ட சொல்ல முடியவே முடியாது. சில காரியத்தை வந்து கூட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லுவாங்க, கூட பழகிறவங்க கிட்ட சொல்லுவாங்க, இல்ல அம்மா கிட்ட சொல்லுவாங்க, அப்பா கிட்ட சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ண முடியாதுன்னா சொல்லவே முடியாது. யார்கிட்ட சொல்ல, உள்ளுக்குள்ளேயே வைத்துக் கொண்டிருப்பாங்க. உள்ளுக்குள்ளேயே வைத்து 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 அதனால தூக்கம் கூட சில பேருக்கு வராது. தூக்கம் கூட இப்ப இந்த இத்தனை பேர் இருக்கிறீங்க, நீ காலையில வேலை செஞ்சிருப்பீங்க, போய் தூங்க நைட்ல தூங்கினா தூக்கம் வருமா? தூக்கம் வராதா? நல்லா தூக்கம் வரும். ஆனா சில பேர் என்ன ஆகுது, தூக்கமே வரவே வராது. சுத்தமா தூக்கமே வராது.
அவர் அங்கிருந்து சிக்னல் கொடுக்குறாரு.
சுத்தமா தூக்கமே வராது. நைட்டுலாம் சில பேர் வந்து நேற்று நைட்டு தூங்குறாங்க, பொழுது விடிகிற வரை அப்படியே கண்ணை மூடினே இருப்பாங்க. காலையில வேணா பொழுது விடிஞ்சிடும். காலையில பொழுது என்ன பண்ணும், விடிஞ்சிடும். அதனால ஆண்டவர் உங்க இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறவரா இருக்கிறார். ஆண்டவர் என்ன பண்றாரு? இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறவரா இருக்கிறார். அந்த இருதயத்தில் இருக்கிற வேதனையை அவர் என்ன பண்றார்? அறிகிறவரா இருக்கிறார். இருதயத்தில் இருக்கிற வேதனை அறிகிறார். பாருங்க, போன மாசத்துல ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன்.
ஒரு குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னா, கரெக்டா 12 மணிக்கு அழுகுதுங்க. எத்தனை மணிக்கு? அம்மா, அம்மா, கொஞ்சம் பேசுறது கொஞ்சம்மா, கொஞ்சம் கேளுங்கம்மா. இரவு எத்தனை மணிக்கு? 12 மணிக்கு குழந்தை அழுகுது. எப்படி இருக்கும் தாயாருக்கு? வேதனை. என்னடா என் குழந்தை என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி வேதனை. ஆனா அந்த குழந்தை கரெக்டா இரவுல ஒரு மாசம் அழுது இருக்குது. அதுக்கப்புறம் என்கிட்ட போன் பண்றாங்க. எத்தனை மணிக்கு? 2:30 மணிக்கு எங்க வீட்டுக்கு போன் பண்றாங்க. போன் பண்ணி, ஐயா, ஐயா, இந்த மாதிரி இருக்குது குழந்தைக்கு, ஒரு மாசமா கரெக்டா அந்த 12 மணி ஆனா அழுகுது. சரின்னு சொல்லிட்டு அதுக்காக என்ன பண்ணோம்? ஜெபம் பண்ணோம். ஜெபம் பண்ணி முடிச்சிருந்து அழகா அந்த குழந்தை தூங்கிடுச்சு. அதுக்கப்புறம் அழுகிறதே கிடையாது. அப்போ அந்த குழந்தையை அழ வைத்துக் கொண்டு இருக்கிறது யாரு? யாரா இருப்பாங்க? ஆ? அது என்ன பண்ணுது? குழந்தைய அழ வச்சு கொண்டிருக்கு. ஆனா ஆண்டவர் என்ன பண்றாரு? அதுக்கு நல்ல சுகத்தை கொடுத்துட்டார். நல்ல சுகத்தை கொடுத்துட்டார். இன்னொரு சம்பவத்தை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, ஒரு அம்மா இருக்கிறாங்கம்மா. இங்க பாருங்க, ஆந்திரால நாங்க ஊழியம் செய்து கொண்டிருக்கோம். வயிறு பெருசா இருக்குது. 8 மாசம் ஆயிடுச்சு. எத்தனை மாசம்? 8 மாசம். அந்த 8 மாசமா வயிறு பாத்தீங்கன்னா கல்லு மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஒரு அசைவு கூட இல்லை. எப்பயுமே கல்லாட்டம் இருக்குது. அந்த தாயார் வந்து சொல்றாங்க, ஒரே கல்லு மாதிரி இருக்குது. டாக்டர் வந்து என்ன நடக்கும்னு தெரியாதுன்றாங்க. உனக்கு என்ன நடக்கும்னு தெரியாது, ஏன்னா அசைவே இல்லை. 8 மாசமா அசைவே இல்லைன்னா என்ன ஆகுமா? ஆ? உள்ள என்ன இருக்குமோ அது தெரியல. டாக்டர் சொல்றாங்க, என்ன ஆகுமோ தெரியல, என்ன எதுனாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த தாய், அந்த அம்மா வந்து, அந்த பாப்பா வந்து அழுகுது, அப்படியே கண்ணீர் வடிக்குது. அதால பேசவே முடியல, கண்ணீர் வடிக்குது. நடந்த சம்பவம், உண்மையா நடந்த சம்பவம். இந்த சம்பவத்துல பாத்தீங்கன்னா, அந்த நேரத்துல என்ன சொல்றாங்க, கண்டிப்பா ஆண்டவர் உங்களுக்கு சுகத்தை கொடுப்பார், ஆண்டவர் உங்களுக்கு சுகத்தை கொடுப்பாருன்னு சொல்லிட்டு, அப்புறம் அந்த குழந்தை அந்த வயித்துல, அந்த அம்மா வயித்துமா, உன் வயித்துல கை வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஜெபம் பண்ண ஆரம்பிச்சோம். ஜெபம் பண்ணி ஆரம்பிச்சு முடிச்ச உடனே அந்த வயித்துல குழந்தை சுத்துதாங்க. 8 மாசம் சுத்தாதது அன்னைக்கு சுத்த ஆரம்பிச்சுக்குது. அப்போ இயேசு அந்த குழந்தை என்ன பண்ணாரு? நன்மை செய்தார். அதுக்கப்புறம் குழந்தை நல்லபடியா பிறந்தது. இப்படியாக இன்னும் அநேக காரியத்தை சொல்ல முடியும் உங்களால. ஒரு வாட்டி ஒருத்தர் சாவ எப்படிங்கிறாருன்னா, நாங்க ஒரு ஊருக்கு ஜெபம் பண்ண போறோம். பெரம்பலூர். பெரம்பலூர் யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? திருச்சிக்கு நாண்ட பெரம்பலூர், பெரம்பலூர், திருச்சி தெரியுமா?
பெரம்பலூர்.
சரி. அந்த ஊருக்கு ஜெபம் பண்ணி இங்கிருந்து ஜெபம் பண்றதுக்கு பஸ்ல போனோம். பஸ்ல போயிட்டு அந்த கிராமத்துக்குள்ள போறோம். உள்ள கிராமத்துக்குள்ள போனோம்னா எங்களை இட்டுன்னு போன அவங்க அக்கா வந்து ஓடியாராங்க. அப்பா எல்லாம் முடிஞ்சிச்சுப்பான்ட்டாங்க. காலையில எல்லாம் குளிப்பாட்டி குளிப்பாட்டி புடவை என்ன பண்ணிட்டோம், மேல போத்துட்டோம். நாங்க எதுக்காக போயிருந்தோம்? அவங்க உடம்பு சரியில்லை ஜெபம் பண்ண போயிருந்தோம். ஏசப்பா, அவங்க உடம்பு சரியில்லாத ஜெபம் பண்ண போனோம், இவ்வளவு தூரம் நாங்க வெறுமையா போயிட்டு நாங்க வரலாமா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு மன வேதனை. நைட்டெல்லாம் தூங்கல நாங்க பஸ்ல. திருப்பி என்ன பண்ணோம், போனோம். போனா அந்த வீடு ஃபுல்லா ஜனம் உட்காந்து அழுது கொண்டு நல்லா பட்டு போட போது அவ்வளவுதான் அழுது இருக்கிறாங்க. நாங்க போய் என்ன பண்ணோம், ஏசப்பா இந்த ஒரு விஷயம் என்ன பண்ணுங்க, இறங்குங்க, நாங்க அவ்வளவு தூரம் வந்தோம், வெக்கத்தோடு நான் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுடைய காலை பிடிச்சி ஜெபம் பண்றோம்.